அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு மாதிரி வீடியோ எடுத்து போட்டு. டைம் இருக்கிறது இல்ல. சித்திரையில இருந்து ஆடி வரைக்கும் தான் நம்மளோட சீசன். அதனால தினமும் வந்து வர ஊர் மக்கள் கிட்ட பேசுறதுக்கும், இன்னைக்கு என்னென்ன ஊர் போகணும் அப்படின்னு நம்ம நடிகர்களுக்கு வழி சொல்றதுக்குமே எனக்கு கரெக்டா இருக்கும். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. அது இல்லாம தொடர்ந்து இந்த ஒரு வாரமா கொஞ்சம் மழை நம்ம ஏரியால எல்லாம் இருக்கிறதுனால எந்த ஊர் மக்களும் வரல. காலையில இருந்து ஒரே போர் அடிச்சுட்டே இருக்கு. சரி, இன்னைக்கும் எடிட் பண்ணி போறதுக்கு பதிலா ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா நம்ம வீடியோ எடுத்து. என் தம்பியும் வெட்டியா தான் இருக்கான், நானும் வெட்டியா தான் இருக்கேன். சரி, இன்னைக்கு வீடியோ எடுத்து போடலாம். நம்ம அண்ணா, தம்பி, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரையும் நேரா பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால வீடியோவா எடுத்துடுறோம். இன்னைக்கு வந்து ஆடி மாசம் 25ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சக்தி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா இது நம்ம ஆரணி பையூர்லயே நடக்க வேண்டியது. மழையின் காரணமா இங்க நின்னுடுச்சு. ஆனா திடீர் நாடகம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு சென்னை வெயிட்டிங்ல இருந்தது நேத்துல இருந்து. சென்னை ஆலப்பாக்கம் ரோடு, AGS theatre எதிர்க்க மதுரவாயல் பக்கத்துல லக்ஷ்மி நகர்ல நாடகம். இப்பெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாவே கேட்கும் போதே அவங்க கிட்ட அட்ரஸ் டீட்டெயிலா கேட்டுக்கிறது. ஏன்னா நம்ம சாதாரணமா மதுரவாயல் சென்னைன்னு எழுதிட்டோம்னு சொன்னா நம்ம நடிகர்கள் அங்க போன பிறகுதான் எனக்கு முழு அட்ரஸே கிடைக்குது. அதுக்கு இடையில ஊருக்காரங்களை நம்மளால டிஸ்டர்ப் பண்ண முடியல. அப்புறம் நம்ம ஹரீஷ் நாடக மன்றம் பாத்தீங்கன்னா நம்ம ஆரணி பக்கத்துல குன்னத்தூர் காலனில நாடகம். ஆதி காஞ்சனா நாடக மன்றம். இது வந்து ஆதி காஞ்சனான்றது வந்து நம்ம பொன்னாமங்கலம் ஆதிகேசவன் அப்பா இருக்கார் பாத்தீங்களா, வில்லன், ஃபேமஸ் வில்லன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அவருடைய டீம் தான் இது, ஆதி காஞ்சனா நாடக மன்றம். வந்தவாசி டு ஒரத்தி லைன்ல பின்னலூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆதி காஞ்சனா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. கலையரசி கட்டைக்கூத்து வேலூர் பக்கத்துல அரசம்மாப்பேட்டை அப்படிங்கிற ஊர்ல நம்ம கலையரசி கட்டைக்கூத்துக்கு நாடகம் இருக்கு. காஞ்சி அபிராமி நாடக மன்றம் கனியம்பாடி பக்கத்துல பெரிய சப்தலிபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம காஞ்சி அபிராமி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. பாஞ்சாலியம்மன் கட்டைக்கூத்து நம்ம வாழைப்பந்தல் பக்கத்துல கொர்காத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பாஞ்சாலியம்மன் கட்டைக்கூத்துக்கு நாடகம் இருக்கு. பூவரசன் நாடக மன்றம் ஆரணி பக்கத்துல மொரப்பந்தாங்கல் காலனி. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் வேலூர் அடுத்த பெரிய சேக்கனூர். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் கலவை அடுத்த கலவை மேலாண்டப்பேட்டை. சிவாஜி 2 நாடக மன்றம் வேலூர் அடுத்த ஊசூர் பக்கத்துல புத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நாடகம். அருள்ஜோதி நாடக மன்றம் திமிரி அடுத்த ஆனைமல்லூர் அப்படிங்கிற ஊர்ல அருள்ஜோதி நாடக மன்றத்துக்கு நாடகம். கண்ணபிரான் கட்டைக்கூத்து காட்பாடி அடுத்த மெட்டுக்குளம் அப்படிங்கிற ஊர்ல, இது வந்து சன்பீம் ஸ்கூல் பக்கத்துல இருக்கு.
வெற்றி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா நம்ம ஆற்காடு பக்கத்துல வாலாஜா ஆண்டியப்பன் தெரு அப்படிங்கிற இடத்துல நம்ம வெற்றி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆஞ்சநேயர் நாடக மன்றம் நம்ம ஆரணி டு வந்தவாசி ரோட்ல திருமணி பக்கத்துல விநாயகபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆஞ்சநேயர் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. உமா மகேஸ்வரி நாடக மன்றம் வேலூர் அடுத்த குட்டிப்பட்டு காலனி, அடுக்கும்பறை லைன்ல குட்டிப்பட்டு காலனி அப்படிங்கிற இடத்துல நம்ம சோத்துப்பாக்கம் உமா மகேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆர்கேபேட்டை சந்திரம்மன் நாடக மன்றம் விண்ணமங்கலம் பக்கத்துல நடுக்குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சந்திரம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். நந்தினி நாடக மன்றம் பெண்ணாத்தூர் அடுத்த காட்டுப்புத்தூர். காஞ்சி கௌரி நாடக மன்றம் வேலூர் கனியம்பாடி பக்கத்துல குறும்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கௌரி நாடக மன்றத்துக்கு நாடகம். சக்தி கணபதி நாடக மன்றம் ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த ஆட்டோ நகர் அப்படிங்கிற இடத்துல நம்ம சக்தி கணபதி நாடக மன்றத்துக்கு நாடகம். சுகந்தி நாடக மன்றம் வேலூர் அடுத்த முள்ளிப்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சுகந்தி நாடக மன்றத்துக்கு நாடகம். கோலியம்மன் நாடக மன்றம் ராணிப்பேட்டையில எம்பிடி ரோடு அப்படிங்கிற இடத்துல நம்ம கோலியம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி சுந்தர் நாடக மன்றம் நம்ம ஆரணி லட்சுமி நகர்ல நாடகம். இன்னைக்கு மழையின் காரணமா அது நாடகம் கொஞ்சம் டவுட்ல தான் இருக்கு. துளசி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா மெய்யூர் பக்கத்துல, நம்ம ஆரணி மெய்யூர் பக்கத்துல கருணாகரன் பட்டு அப்படிங்கிற ஊர்ல நம்ம துளசி நாடக மன்றத்துக்கு நாடகம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் சேர்க்காடு கூட்டுரோட் பக்கத்துல, அதாவது வள்ளிமலை லைன்ல சேர்க்காடு கூட்டுரோட் பக்கத்துல சின்ன மோட்டூர் அப்படிங்கிற ஊர்ல நாடகம். வினிதா நாடக மன்றம் ஆரணி பக்கத்துல முள்ளன்றம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வினிதா நாடக மன்றத்துக்கு நாடகம். குரு நாடக மன்றம் கேளூர் அடுத்த நம்ம சந்தவாசல் கேளூர் அடுத்த ஆதவன் நகர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம குரு நாடக மன்றத்துக்கு நாடகம். ஜெயலட்சுமி நாடக மன்றம் ராணிப்பேட்டை பக்கத்துல ஓட்டேரி அப்படிங்கிற இடத்துல நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்றத்துக்கு நாடகம். பத்மா நாடக மன்றம் புக்கத்துறை பக்கத்துல உத்திரமேரூர் லைன் புக்கத்துறை பக்கத்துல அத்திமானம் அப்படிங்கிற பத்மா நாடக மன்றத்துக்கு நாடகம். நம்ம பத்மாக்கு தான் அத்திமானம் புக்கத்துறை பக்கத்துல. ஆரணி சபரி நாடக மன்றம் வேலூர் அடுத்த வேலப்பாடி. இன்னைக்கு ஒரு அசம்பாவிதம் காரணமா நாடகம் நின்றுடுச்சு, தேதி மாத்தி வைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஆரணி சுமதி நாடக மன்றம் ஆரணி அடுத்த அருணகிரி சத்திரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சுமதி நாடக மன்றத்துக்கு நாடகம். லாவண்யா நாடக மன்றம் வேலூர் அடுத்த சிறுகாஞ்சி அப்படிங்கிற ஊர்ல நம்ம லாவண்யா நாடக மன்றத்துக்கு நாடகம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த பெரிய உப்புப்பேட்டை அப்படிங்கிற ஊர்ல நம்ம பரணி நாடக மன்றத்துக்கு நாடகம்.
மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், ஊசூர் அணைக்கட்டு பக்கத்துல, அணைக்கட்டுக்கு பக்கத்துல புலிமேடு அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜீவா நாடக மன்றத்துக்கு நாடகம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், சென்னை அடுத்த நெற்குன்றம் லட்சுமி நகர் அப்படிங்கிற இடத்துல நம்ம நவீனா நாடக மன்றத்துக்கு நாடகம். சத்யா நாடக மன்றம், காட்பாடி அடுத்த கம்மவார் புதூர் அப்படிங்கிற இடத்துல நம்ம சத்யா நாடக மன்றத்துக்கு நாடகம். நம்ம திருவலம் அசோக் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த அமனந்தாங்கல் அப்படிங்கிற ஊர்ல நாடகம். முத்தாலம்மன் நாடக மன்றம், ஆற்காடு சக்கரமல்லூர் அடுத்த சட்டுவந்தாங்கல் காலனி அப்படிங்கிற இடத்துல நம்ம முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆர்த்தி நாடக மன்றம், வேலூர் அடுத்த டிகேஎம் காலேஜ் பக்கத்துல சாய்நாதபுரம் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஆர்த்தி நாடக மன்றத்துக்கு நாடகம். சிவஸ்ரீ நாடக மன்றம், காஞ்சிபுரம் பக்கத்துல வெண்குடி. வள்ளி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மேல் சேவூர். தனம் நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த கஸ்பா. தனுஷ் நாடக மன்றம், கலவை அடுத்த அல்லாலச்சேரி. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள், இன்னைக்கு இந்த டைம்ல மழை வர்றதுனால எது எதெல்லாம் எங்களுக்கே கன்ஃபார்ம், எந்த ஊர்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு, நாடகம் நடக்கும் நடக்காது அப்படிங்கிறது எங்களுக்கே ராத்திரி 10 மணி வரைக்கும் தெரியாது. சில கிராமங்கள்ல ஒத்துழைப்பு கொடுத்து மழை வந்தாலும் கூட எங்களுக்கெல்லாம் வந்து தங்கறதுக்கு இடம் கொடுத்து சீக்கிரமா சாப்பாடு கொடுத்து நீங்க ஆரம்பிச்சு ஆடிட்டு தான் போனோம் அப்படின்னு சொல்ற ஊரும் இருக்கு. இல்ல எங்க இடத்த வாய்ப்பு இல்ல, நடிக்க முடியாது, தண்ணி தேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அங்க போற சூழ்நிலையில அங்க எப்படி இருக்கு சூழ்நிலைன்னு பார்த்து நம்ம கலைஞர்களும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. முடியும்னா அவங்களுக்கு கூட ஒத்துழைப்பு கொடுத்து ஆடுவாங்க, இல்லைனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கு. அதனால மழை காலங்கள்ல பார்த்து போங்க நாடக கலை ரசிகர்கள்லாம். எப்பவுமே உங்க சேஃப்டி எனக்கு ரொம்ப முக்கியம். நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், நாடகம் பார்க்க போகும்போது ரொம்ப ஜாகிரதையா டூ வீலர்ல கிராஸ் பண்ணி போங்க. ரோட்லாம் இப்ப ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். ஃப்ரீயா இருக்குன்னு நம்ம கொஞ்சம் ரொம்ப ஸ்பீடா போக கூடாது, பார்த்து போங்க. எப்பவுமே சேஃப்டி ரொம்ப முக்கியம். தலைக்கவசம் போடணும். ஆனா தலைக்கவசம் போட்டு போனா இன்னும் நல்லது. நைட் டைம் தானே, நம்மள யார் கேட்க போறாங்கன்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன சகோதரியா நினைக்கிற என்னுடைய சகோதரர்கள்லாம் ஹெல்மெட் போட்டுன்னு போங்க, தலைக்கவசம் போட்டுட்டு போங்க. எப்பவுமே நாடக கலைத்துறைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. உங்கள் சகோதரி அம்முக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல கமெண்ட்ல நிறைய சகோதரர்கள் உங்க சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் அம்மு அக்கா அம்மு அக்கான்னு சொல்லுவேன். அப்போ வந்து ஒரு பிரதர் நம்ம கண்ணமங்கலம் பக்கத்துல மேல்வெல்லம் நினைக்கிறேன் அந்த பிரதர், அவர் சொல்லுவாரு, சகோதரின்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் பொருந்தும், நீங்க அக்கான்னு சொன்னா அப்ப நாங்க அண்ணாங்கெல்லாம் இருக்கோம், நீங்களா எனக்கும் அக்காவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அதுல இருந்து நான் எல்லாருக்கும் டோட்டலா சேர்த்து சகோதரின்னு சொல்றேன். அதனால எப்பவுமே உங்களுடைய சகோதரி அம்முக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அண்ணன் தம்பிகள் நல்ல நட்பு உறவுலாம் யூடியூப் சேனல் மூலமா எனக்கு கிடைச்சிருக்கு, நம்ம நாடக கலைத்துறை மூலமா. உங்களுடைய ஆதரவு எங்களுடைய கலை குடும்பத்துக்கு எப்பவுமே இருக்கணும். சப்போர்ட் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.